YAHOO SHOE PALACE Kalmunai main street இருக்குது. அது பாருங்க உங்களுக்கு எவ்வளோ விஷயங்கள் இருக்குன்னு சொல்லி மாஷா அல்லாஹ். இது சிறுவர்களுக்கு பெண்களுக்கு தேவையான சாமான் எல்லாம் இருக்கு பாருங்க, எப்படி இருக்கு பார்த்தீங்களா மாஷா அல்லாஹ். ஷூ பேலஸ் தான் இது. அந்த மாதிரி இருக்கு. தேவையான சாமான் எல்லாம் இங்கே இருக்கு, வந்து நீங்கள் வாங்கலாம். கல்முனையில் இருக்காங்க யாஹூ பிளேஸ் மாஷா அல்லாஹ் நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு. ஒரு பெரிய ஒரு துபாயில் இருக்க மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? ஆஹா, நல்ல செட்டப்பை செஞ்சிருக்காங்க மாஷா அல்லாஹ். டெய்லி இந்த டீ கடையில் பார்த்தீங்களா 3 லிட்டர் ரேட்டு கெட்டில் ஊற்றினா மாஷா அல்லாஹ் அந்த மாதிரி தான் மாஷா அல்லாஹ். என்ன செருப்பாயிட்டதெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. உங்களுக்கு தேவையானதெல்லாம் வந்து வாங்கலாம் நீங்கள் மாஷா அல்லாஹ். நியாயமாக தராங்க. பார்க்கறதுக்கு அழகாக இருக்குது. வரக்குள்ளே வர வைக்க மாதிரி கோட் கட்டெல்லாம் வச்சுருக்காங்க மாஷா அல்லாஹ். டெய்லி.